வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ பார்ப்போம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகாவுக்கு கொழுப்பு அதிகம் தாங்க. என்னடா சொல்றீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி மூஞ்சிலே காரி துப்புறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த முழுசா தெளிவாக விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் மல்லி இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு போராடி, அதுவும் மல்லி உயிரை கொடுத்து போராடி அந்த திருடங்கிட்ட இருந்து ரவுடி கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு ரேணுகாவெல்லாம் மீட்டு அங்கேருந்து கொண்டு வராங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்மளோட மனோகர் வராங்க. எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, இதை எப்படி முடிஞ்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்க, விஜயோ இந்த மாதிரி தான் நடந்துச்சு, உங்களுக்கு ஏற்கனவே சொன்னலன்னு சொல்ல, ஓகே மாப்பிள்ள நல்லது நடந்தா சரி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ரேக்ல இருந்து ஒரு பொம்மையை கேட்குறாங்க. அந்த பொம்மையை வெண்பா குட்டியை எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. இன்னொரு ஒரு பொம்மை இருக்குங்க. அந்த பொம்மையை மறுபடியும் ரேணுகா கேட்குறாங்க, இதுவும் வேணும்னு சொல்லிட்டு. வெண்பா குட்டி இது என்னோட ஃபேவரட், நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரேணுகா முடிய முடியாது பிடுங்குறாங்க. உடனே நம்மளோட மனோகர் போயிட்டு தடுக்கிறாரு. இல்லை வே வேணாம், குழந்தைகிட்ட ஏன் இப்படி பண்ற, இப்படி நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நல்லதா எடுத்து சொல்லி ரேணுகா கிட்ட இருந்து வாங்க போறாரு. உடனே நம்ம மனோகர் கை நீட்டி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் செம்ம காண்டாவதுங்க மல்லிக்கு. அடியே தக்காளி நீ அவரி அடிச்சா எனக்கு பழம்னு வைப்பாங்கன்னு நினைச்சேன், நான் வைக்கலைங்க. அவதான் லூஸ் ஆச்சே, அதனால இருங்க மாப்பிள்ள பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூலாக அமைதியாக அங்கேருந்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் அவளை கூட்டு போய் ரூம்ல உட்கார வச்சுட்டு நம்ம மல்லி ஆசாசியாக இட்லி எல்லாம் புட்டு அவளுக்காக கொண்டு வராங்க. சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குன்னு சொல்ல, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்ல, பரவாயில்ல சாப்பிட்டு பாருங்கன்னா நம்ம மல்லி ஒரு ஸ்பூன் ஊட்டுறாங்க. அந்த இட்லியை மெண்டு மல்லி மூஞ்சில காத்தூர் துப்புறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே எனக்கே சுருன்னு ரத்தம் சூடு ஏறுதுங்க. ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ இவ்வளோ இருக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச அது ரேணுகா இல்லைங்க. என்னடா சொல்லணும்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா அது எப்படிங்க கரெக்டாக இந்த டைமில் ரேணுகா என்ட்ரி ஆவா? இது எல்லாமே நம்ம கதிரேசனோட பிளான் தாங்க. ஆமாம், இது நம்ம ராஜாஸ்ரீயோட பிளானோ இல்லை இன்னொரு பக்கம் நிஷாவோட பிளானோ கிடையாது, கதிரேசனோட பிளான். இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாமல் புதுசாக ஒரு பிளான் போட்டிருக்காரு. ரேணுகா உயிரோடு இருக்கிற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே அமிச்சு வெண்பா குட்டி அங்கேருந்து பிரித்து மறுபடியும் கதிரேசன்கிட்டே கூட்டு போகணும். இதுதான் அந்த பிளான். ஸோ அதுக்காக ரேணுகா மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி இங்கே அமைச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேற என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடக்க போகுது, மல்லிக்கு இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் புது புதுசாக வரப்போகுது, கிளம்ப போகுது, பூகம்பம் வெடிக்க போகுது, பிளாஸ்ட் ஓவர் ஆக போகுதுன்ற எல்லா விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் நான் அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க ஏன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி துப்புனதை பார்த்தோன்னே விஜய் செம்ம ஷாக்காரங்க, எப்படி பண்ணுறாள் எப்படின்னு சொல்லிட்டு மல்லி பொழந்துருவான் தான் நினைச்சிக்கிறாரு. சரி பரவாயில்ல சிரிச்சுக்கிட்டே மல்லி விட்டுறா இவங்களுக்காக பொறுத்துக்கிட்டு. ஆனால் இவ்வளோ பண்ணியும் அந்த கோவம் அவங்க இருக்கு பார்த்தீங்களா மல்லிகை, அது வெளிக்காட்டாமல் அந்த சோகத்தையும் வெளிக்காட்டாமல் அக்கறையாக பொறுமையாக நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் ரேணுகான்றவர் ரொம்ப ஆணவத்தில் ஆடுறாங்க. வெறி கொண்ட சிங்கம் புயல மாதிரி ஒரு நாளைக்கு கிளம்பிச்சானா பொலான்னு வைக்க போகுது. ஸோ எத்தனை நாளைக்கு இந்த ரேணுகா வேஷம், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஆட்டம் போட போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோ பிடிச்சதா same support, subscribe, like, share பண்ணுங்க நண்பர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடான்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. இந்த விஷயத்த சொல்லணும்னு நானும் ஒரு மூணு நாளாக ட்ரை பண்ணுறேன், சொல்ல டைம் கிடைக்கல. பட் இன்றைக்கி சொல்கிறேன், என்னென்னு தெளிவாக கேட்டுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், என்னோட சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாயிண்ட் நம்பர் டூ, கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்ஸ் போட்டுருங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ, நான் சொல்கிற ஸ்டோரியில் எதனா தப்பு கிப்பு இருந்துச்சுன்னா, உங்களுக்கு எதனா ஸ்டோரி இதோட அடுத்த நெக்ஸ்ட் லெவல் என்ன ஆகுன்ற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நான் அதையே ரிவ்யூவாக போட்டுறேன். எனக்கும் ஈஸியாக இருக்கும், ப்ளஸ் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்னோட பிளான். இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது சொல்லிட்டேன். So thank you so much. Tata, see you, bye. வேறு ஏதாவது சொல்லணும்னு நீங்கள் நினச்சா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. என்ன பாய்.